அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த யோகினியின் பெயரை ஒரு முறை சொன்னாலே போதும், உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். எல்லாருமே நினைக்கக்கூடியது, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடாதா, எங்கள் கணவன் மனைவிக்குள் உள்ள பிரச்சனைகள் தீரக்கூடாதா, என் குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கக்கூடாதா, என் கடன் பிரச்சனை தீரக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும், அந்த பிரச்சனை சரியாகணுங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை ஈடேற்றும் வகையில் இந்த பெயர் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த பெயரை நீங்க எப்படி சொல்லணும், யார் சொல்லணும், எப்ப சொல்லணும் எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, விகடம்னா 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 அப்படின்னு சொல்லணுங்க. இந்த பேரை எப்ப சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு மட்டும்தான் சொல்லணும். இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த யோகினியோட பெயரை நீங்க சொல்லும் போது சில்லறை நாணயங்களை எடுத்து உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. சில்லறை நாணயங்கள் நிறைய ஒரு கிண்ணத்துல நிரப்பி அதை உங்க முன்னாடி வச்சுட்டு அமர்ந்து சொல்லுங்க. இந்த பெயரை நீங்க சொல்லும்போது உங்க மனசுல உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சொல்லி பாருங்களேன். இந்த பெயரை நீங்க எத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற விதிவிலக்கே கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனா இரவு நேரத்துல மட்டும்தான் சொல்லணும். இரவின் தேவதையாக அழைக்கப்படுபவள் இந்த தேவதை. இந்த தேவதையோட பெயரை நீங்க சொல்லும்போது ரொம்ப ரொம்ப அவசியம். அமைதியான இடம் அவசியம், நம்பிக்கை அதை விட அவசியம். ஏன்னா சின்ன சின்ன சூட்சுமங்களை செய்யும் போது நான் நம்பிக்கையோடு செய்யணும். எனக்கு அதெல்லாம் நடக்காதுப்பா, எனக்கு இதை போய் சொல்லி எப்படி நடக்கும், இதை மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணாதீங்க. நான் நினைக்கிறத இந்த பிரபஞ்சம் எனக்கு கண்டிப்பா நிறைவேற்றி கொடுக்கும், அதுக்கு இந்த வார்த்தை எனக்கு உதவியா இருக்க போகுதுன்னு நினைச்சிட்டு நீங்க சொல்லி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகுங்க. இந்த பெயரை அதை மாதிரி யார் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க வீட்டுல பிறப்பு இறப்பு தீட்டு இருந்ததுன்னா அவங்க மட்டும் சொல்லக்கூடாது. அதாவது உங்க ரத்த சொந்தங்களின் பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க மட்டும் சொல்லக்கூடாது. மற்றபடி மாதவிலக்கோ அசைவ உணவோ இதற்கு விதிவிலக்கே கிடையாது. நீங்க மாதவிலக்கா இருந்தாலும் சொல்லலாம், அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லலாம். அமைதியான இடம் வேணும், சில்லறை நாணயங்கள் வேணும். சில்லறை நாணயங்களை நீங்க பார்த்துட்டே சொல்லும்போது உங்களுக்கு பண வசியம் ஏற்படும்னோ, இந்த பிரபஞ்சத்தோட வசியம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை ஃபாலோ பண்றதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், இந்த திட்டத்தை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் இந்த திட்டத்துல இணைஞ்சிருக்கீங்க, நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா 3 வேளையுமே நிறைய இல்லங்களுக்கு நான் தொடர்ந்து உணவளிச்சிட்டு இருக்கிறேன். இன்று காலை இட்லி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார் வந்து உணவளிக்கப்பட்டது நம்ம சேனல் சார்பாக. மதியம் பார்த்தீங்க அப்படின்னா சாதம், சாம்பார், ரசம், 2 பொரியல், அப்பளத்தோடு வந்து நாம் உணவு பரிமாற இருக்கிறோம். இரவு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸும் தயிர் பச்சடியும் வந்து நாம் கொடுக்க இருக்கிறோங்க. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சதுக்கு நான் என்னுடைய மிகுந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதை மாதிரி அந்த இல்லங்களையுமே நன்றிகளை தெரிவிக்க சொல்லி எனக்கு பதிவு அனுப்பியிருக்காங்க. நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது சேனலில் அந்த பதிவை நான் கண்டிப்பாக பதிவு செய்கிறேன். நீங்கள் இந்த குழுவில் இணைந்து எனக்கு உதவி செய்ய நினச்சிங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். பரிகாரங்கள் பற்றி விவரங்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.